அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானின் வான்தடுப்பு அமைப்புகள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை பாகிஸ்தானின் வான்தடுப்பு அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கிறது. இன்று காலை பாகிஸ்தானின் வான்தடுப்பு அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்று இந்திய பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தானின் வான்தடுப்பு அமைப்புகள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை பாகிஸ்தானின் வான்தடுப்பு அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கிறது. லாகூரில் உள்ள வான் தாக்குதலை தடுப்பு அமைப்பு தாக்கி அழிக்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. லாகூரில் உள்ள வான் தாக்குதல் தடுப்பு அமைப்பு தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது என்று பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். வணக்கம் மாணிக்கம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுத்திருப்பதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வ தகவல் கிடைத்திருக்கிறது. இன்று காலை லாகூரில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்ல பாகிஸ்தானுடைய வான்வெளி பாதுகாப்பு தடுப்பு மைய அமைப்பானது தாக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. பாதுகாப்புத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய, அதாவது இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல பாகிஸ்தானின் வான் தடுப்பு அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக இந்தியா அறிவிப்பை தெரிவித்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருடைய தொடர்ச்சி நீடிப்பதாக தெரிவித்திருந்த நிலையில தற்பொழுது இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியா வாய் திறந்திருக்கிறது. காலையிலிருந்து பாகிஸ்தானுடைய நகரங்களில் நடைபெற்ற தாக்குதலுக்கு யார் காரணம், யார் பொறுப்பு என்ற அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகாமல் இருந்த நிலையில தற்பொழுது இந்தியா முன் வந்திருக்கிறது. லாகூரில் நடத்தப்பட்ட தாக்குதல் இந்தியா மேற்கொண்ட தாக்குதல் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. லாகூரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய வான் தாக்குதல் தடுப்பு அமைப்பை தாக்கி அழித்திருப்பதாக இந்திய பாதுகாப்புத்துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்று நள்ளிரவுல அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, அமிர்தராஸ் உள்ளிட்ட இடங்கள் மீது பாகிஸ்தான் தாக்க முயற்சி மேற்கொண்டதாகவும் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பதற்காக தற்பொழுது இந்த தாக்குதலை இந்தியா மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். முன்கூட்டியே ஆபரேஷன் சிந்தூர் தொடங்குவதற்கு முன்பாகவே இந்திய அரசு மிகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக பாகிஸ்தானுடைய நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் ஒரு ராஜாங்க நடவடிக்கை மூலமாக தன்னுடைய கடுமையான கண்டனங்களை இந்தியா வெளிப்படுத்தியிருந்தது. அதாவது நமக்கு கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்றிருந்த பகல்காம் தாக்குதலில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் பயங்கரவாதிகளால் சுட்டி வீழ்த்தப்பட்ட போது அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய அரசு பயங்கரவாதிகளை பின்னிருந்து இயக்கக்கூடிய பாகிஸ்தான் இந்த செயல்களிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும், பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும், பயங்கரவாதிகளை கூடாரம் அமைத்து காப்பதிலிருந்து தன் பங்கை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று பாகிஸ்தானுக்கு இந்தியா எச்சரிக்கை கொடுத்திருந்தது.
வெறும் எச்சரிக்கையாக மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய இருக்கக்கூடிய தொடர்புகளை துண்டிக்கும் விதமாக சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா மீறி இருந்தது. அதே நேரங்களில் பாகிஸ்தானியர்களை இந்தியாவிலிருந்து வெளியேறுவதற்கான உத்தரவுகளையும் கெடுவுகளையும் இந்தியா விதித்திருந்தது. அந்த நேரங்களில் எல்லைகளை பாதுகாப்பை தீவிரப்படுத்தியிருந்தது. நேற்று தினம் நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நான்கு நகரங்கள்ல பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டிருந்தது. இதுபோல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டிருந்த சூழல்ல ஏழாம் தேதி இரவுல நள்ளிரவுல இருபத்தி ஐந்து நிமிடங்கள்ல பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களை இந்தியா சென்று தாக்கியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகாக நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலும் இந்தியா சொன்னது ஒன்றே ஒன்றுதான், பயங்கரவாதத்துக்கு எதிராகத்தான் இந்தியா போரிடுகிறதே தவிர எந்த நாட்டின் மீதும் அல்ல என்பதுதான் இந்தியாவுடைய பதிலாக இருந்தது. இந்த நேரங்களில் பாகிஸ்தானுடைய அரசு இந்தியா நிறுத்தி கொண்டால் நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவருடைய பாசாங்குகளை நம்ப தயாராக இல்லை என இந்திய அரசு சொல்லியிருந்தது. பாகிஸ்தான் பதுங்குவது போல் நடிப்பார்கள், ஆனால் ஒருபோதும் அவர்கள் பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்பட்டதே இல்லை. கடந்த முப்பது ஆண்டுகளாக பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் ஊட்டி வளர்த்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை இந்திய அரசு முன்வைத்தது. இதற்கு பதிலளிக்க முடியாத பாகிஸ்தான் அரசு எல்லை ஓரங்களில், குறிப்பாக லைன் ஆஃப் கண்ட்ரோல் சொல்லக்கூடிய எல்லை கட்டுப்பாட்டு கோடு அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு இடங்கள்ல தொடர்ச்சியாக பதிமூன்று நாட்களாக தாக்குதலில் ஈடுபட்டிருந்தாங்க. கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடுகளை பாகிஸ்தானுடைய ராணுவம் நடத்தியிருந்தது. பீரங்கி குண்டு மலைகளை இந்தியாவினுடைய குடியிருப்புகளை நோக்கி வீசுவது என்றெல்லாம் முடிவு செய்து அதன் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். உதாரணத்திற்கு இந்தியாவின் பூஞ்ச் பகுதிகளில் அவர்கள் நடத்திய தாக்குதலில் பதிமூன்று அப்பாவி மக்கள், இந்திய மக்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இதற்கு பதிலடி தரும் விதமாக இந்திய ராணுவம் அவர்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த சூழல எல்லையில பல்வேறு பகுதிகளில், அதுவும் நேற்று நள்ளிரவு அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, அமிர்தராஸ் உள்ளிட்ட இடங்கள்ல பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலுக்கான முயற்சிகள் நடந்திருக்கிறது. ஏவு ஏவி அமிர்தராஸ் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி பண்ணார்கள். அதை இந்தியாவுடைய வான் தடுப்பு அமைப்பான எஸ் போர் ஹண்ட்ரட் மூலமாக அதனை வெற்றிகரமாக தடுத்து முடித்தார்கள். அதே போன்று மற்ற பகுதிகளான அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு பகுதிகளிலும் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. அதையும் இந்திய அரசு வெற்றிகரமாக தாக்கி முடித்திருக்கிறார்கள். அவர்கள் நடத்தக்கூடிய அந்த வான் தாக்குதல்களை எல்லாம் இந்தியாவினுடைய வான் தாக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு, வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழல்ல அதை அனைத்தையும் பாகிஸ்தானுடைய தாக்குதல் முயற்சிகளை முறியடித்திருக்கிறது. இந்த நேரங்களில் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகவும், பாகிஸ்தான் மேற்கொள்ளக்கூடிய இந்த இழிவான செயல்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் பாகிஸ்தானுடைய வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு இருக்கக்கூடிய லாகூர் பகுதிகளில் இந்தியா தாக்குதல் நடத்தியிருப்பதாக தற்போது சொல்லியிருக்கிறது. இந்த தாக்குதல் மூலமாக பாகிஸ்தான் வான் தடுப்பு அமைப்பு சேதமடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று காலை பாகிஸ்தானுடைய வான் தடுப்பு பகுதி அமைப்பு அமைந்திருக்கக்கூடிய லாகூர் பகுதிகளில் இந்த தாக்குதல் நடந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல பாகிஸ்தான்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல பாகிஸ்தான் இந்தியா தான் இந்த தாக்குதலை நடத்தியதாக குற்றம் சாட்டுகிறது. ஆனால் லாகூரில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு மட்டுமே இந்தியா தற்பொழுது இந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள்.
அதுவும் ராணுவ தளவாடம், பாகிஸ்தானுடைய ராணுவ தளவாடத்தின் மீதான தாக்குதலை மட்டும்தான் இந்தியா வந்து உறுதி செய்திருக்கிறார்கள். மற்ற இடங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு இந்தியா இதுவரை பொறுப்பேற்கவில்லை. முதல் முறையாக பாகிஸ்தான் நடைபெற்றக்கூடிய உள்நாட்டுக்குள்ளாக அவருடைய ராணுவ தளவாடங்கள் மீது நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்தியாவினுடைய எல்லை ஓரங்கள்ல எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதிகளில் அவர்கள் சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த குண்டுகளுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லும் விதமாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ட்ரோன் மூலம் பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளை வீழ்த்தியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதினைந்து நகரங்களில் பாகிஸ்தான் மேற்கொண்ட தாக்குதல் முயற்சியை வான் தாக்குதல் தடுப்பு அமைப்பு மூலம் இந்தியா முறியடித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது தொடுத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுடைய வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு சேதமடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வான்வெளி தாக்குதல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு தான் மிக முக்கியம். அதாவது ஒரு நாட்டுக்குள்ளாக குண்டுமழை பொழிவதற்காக போர் விமானங்கள் உள்ளே வந்தால் அதனை சுட்டு வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவைதான் வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பு முழுமையாக செயல்பட்டால் மட்டுமே எந்த ஒரு எதிரி நாட்டுடைய விமானங்களும் உள்நாட்டுக்குள் நுழைய முடியாது. அப்படியான வகையில் தான் பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் இந்தியாவினுடைய எல்லையை நோக்கி வரும் பொழுது இந்தியாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் சொல்லக்கூடிய வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்புகள் அதனை சுட்டு வீழ்த்திருக்கின்றன. குண்டுமழை பொழிந்து அந்த ஏவுகணைகளை செயலிழக்க வைத்திருக்கின்றன. இந்த சூழல்ல தற்பொழுது பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக லாகூரில் அமைந்திருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ஹெச் கியூ நைன் சொல்லக்கூடிய வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பிலேயே இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிக்குள்ளாக வரக்கூடிய ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய திறன் பாகிஸ்தானுக்கு குறைந்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய வலுவை இந்தியா இழக்க செய்திருக்கிறதே தவிர அங்கு இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தவில்லை என்பதும் தெரிய தெரிய வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக இரவோடு இரவாக பாகிஸ்தான் பதினைந்து இடங்களில் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. அந்த முயற்சியை இந்தியா முறியடித்திருக்கிறது. காஷ்மீரின் குப்வாரா, பாரமுல்லா, உரி உள்ளிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் தாக்குதலில் இந்தியாவை சேர்ந்த பதினாறு அப்பாவி பொதுமக்கள் பலியாகி இருப்பதாகவும் இந்தியா வலுவான தாக்குதலுக்கு அந்த பலு பதிலடியை கொடுத்திருப்பதாகவும் தற்பொழுது இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் காஷ்மீரின் அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு ஆகிய நகரங்களில் உள்ள ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. பஞ்சாபின் பதான்கோட், ராஜஸ்தானில் நல், பலோட், ஒட்டராலை, பூஞ்ச் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முன்கூட்டியே கணித்திருக்கக்கூடிய இந்திய அரசு, குறிப்பாக இந்திய உள்துறை அமைச்சகம் நேற்றைய தினம் எல்லையோரம் இருக்கக்கூடிய பத்து மாநில முதலமைச்சர்களை கூட்டி ஆன் இணையதளம் வழியாக வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நேற்று தினம் ஒரு ஆலோசனை நடத்தியிருந்தார்கள். அந்த ஆலோசனையில பாகிஸ்தானுடைய எதிர்பாராத தாக்குதலையும் எதிர்பார்த்திருக்க வேண்டும் என்பதனால முழு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், முழு உச்ச நிலை உஷார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழலில் தான் தற்பொழுது பாகிஸ்தான் இரவோடு இரவாக இந்த தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய தகவல்களை அதிகாரப்பூர்வமாக இந்தியா வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவின் பதினைந்து இடங்கள்ல இந்த தாக்குதல் நடத்த மேற்கொண்டதாகவும் அதில் பதினாறு அப்பாவி பொதுமக்கள் பலியாகி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா வலுவான பதிலடியை கொடுத்திருக்கிறது என்றும் தெரிகிறது.
மேலும் இந்த வலுவான வலு பதிலடியை தொடர்ந்து கொடுக்கப்படும் என்பதையும் எச்சரிக்கையாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் முடியவில்லை, தொடர்கிறது என அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பிறகாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருந்தார். இந்த சூழல்ல பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவே தான் லாகூர்ல, பாகிஸ்தானுடைய லாகூர் நகர்ல அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த வான் தடுப்பு பாதுகாப்பு மையத்திற்குள்ளாகவே தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறு அப்பாவி மக்களையும் காவு கொடுத்திருக்கிறார்கள், பழி வாங்கியிருக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய ராணுவம் என்பது இந்தியாவுடைய ராணுவ மையங்களை குறிவைத்து தாக்குவதற்காக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவருடைய தாக்குதல் முயற்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்படுகிறது. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத பாகிஸ்தானியர்கள் இந்திய மக்கள் குடியிருப்புக்குள்ளாக தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பூஞ்ச் பகுதியில் அவர்கள் நடத்திய தாக்குதலில் பதிமூன்று அப்பாவி மக்கள் சுட்டப்பட்டிருக்கிற சுடப்பட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் பாகிஸ்தானுக்குள்ளாக சென்று அவருடைய வான் தடுப்பு பாதுகாப்பு ரேடர்களை எல்லாம் குறிவைத்து தாக்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். பஞ்சாபின் பதான்கோட், அமிர்தராஸ், கபர்தலா, ஜலந்தர், லூதியானா, அதாம்பூர், பதின்டா, சண்டிகரையும் குறிவைத்து தாக்குவதற்காக பாகிஸ்தானியர் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதே போன்று காஷ்மீரின் குப்வாரா, பாரமுல்லா, உரி, பூஞ்ச், மென்தாரா, ரஜௌரி ஒட்டிய எல்லை பகுதிகளிலும் பாகிஸ்தான் பீரங்கிகள் மூலமாக குண்டுமழை பொழிவதற்காக அவர்கள் முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முன்கூட்டியே எதிர்பார்த்துதான் ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா மேற்கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அவருடைய தாக்குதல் முன்கூட்டியே கணித்ததுனால அவர்கள் எந்த இடத்திலெல்லாம் குறிவைத்து தாக்க முயற்சி செய்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் இந்தியா வெற்றிகரமாக அவருடைய தாக்குதல்களை முறியடித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதனால அவர்கள் மீதான தாக்குதலை மேற்கொள்வதற்காக இந்தியாவினுடைய வான் எல்லையிலிருந்து அவர்கள் நேராக லாகூர் பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். லாகூர் என்பது பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ளாகத்தான் அவர்களுடைய முக்கியமான வான் தடுப்பு பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்டெல் என சொல்லக்கூடிய நுண்ணறிவு பிரிவினுடைய தகவல் அடிப்படையில நேராக இந்தியாவுடைய வான் பகுதியில் வான்வழியாக தாக்குதல் நடத்துவதற்கான அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி தற்போது இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக இந்திய தகவல் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.